இந்த பதிவில் நோய்களை தீர்க்கும் தீர்த்தமலையை காணலாம். தீர்த்தமலையானது Dharmapuri மாவட்டத்தில் அமைந்துள்ளது. தீர்த்தகிரீஸ்வரரை காண மலைப்பாதையில் சுமார் மூன்று கிலோமீட்டர் நாம் நடந்து செல்ல வேண்டும். மகா சிவராத்திரியும் விசேஷ நாட்களிலும் பக்தர்கள் இந்த கோவிலுக்கு திரண்டு வருவனர். தீர்த்தமலையில் ஒரு தீர்த்தம் மட்டுமின்றி பல தீர்த்தங்கள் பாறைக்குள்ளிருந்து உருவாகுது. இங்கு அதிகப்படியான நீரூற்றுகள் இருப்பதால் தான் இம்மலையின் பெயர் Theerthamalai என்று பெற்றது. இதுதான் Theerthagireeshwarar கோயில். இந்த கோயிலின் பின்புறத்தில் தான் ஐந்து தீர்த்தங்கள் உருவாகிறது. உங்களுக்கு தெரியுமா? இந்த கோயில் சீரமைக்கப்படுகிறது. நாம் இப்பொழுது ஐந்து தீர்த்தங்களையும் காணலாம், வாருங்கள். Theerthagireeshwarar கோயில் ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. சோழர்கள் மற்றும் பாண்டியர்களின் பங்களிப்புகள் இங்கு நடைபெற்றுள்ளது. பேரரசரான ராஜேந்திர சோழன் தவறாமல் வந்து செல்வதாக இந்த கோயிலில் உள்ள கல்வெட்டுகளில் எழுதியுள்ளது. ராமர் தீர்த்தம் சுமார் முப்பது அடி உயரத்தில் உள்ளது. வெயில் காலத்திலும் தீர்த்தம் வறண்டாது என்று மக்களால் சொல்லப்பட்டது. போரில் ராவணனை ராமர் வென்ற பிறகு அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடித்ததாம். அதனால் அவர் சிவ பூஜையை நடத்துமாறு நினைத்தார். வசிஷ்ட முனிவரின் பரிந்துரையின் காரணமாக ஹனுமன் புனித நீர் மற்றும் பூக்களை காசியிலிருந்து எடுத்து வர சென்றார். ஹனுமன் வர நீண்ட நேரமானதனால் ராமர் ஒரு பானத்தை கல்லின் மீது வீசினார். இதன் காரணமாக தான் ராமர் தீர்த்தம் உருவானது. தாமதமானதை அறிந்த ஹனுமர் அந்த புனித நீரை தூக்கி வீசினார். இந்த தீர்த்தமலையிலிருந்து சுமார் பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அந்த புனித நீர் போய் விழுந்ததால் அங்கு ஹனுமர் தீர்த்தம் உருவானது. சித்தர்கள் இங்கு வசித்தார்கள் என்று ஒரு நம்பிக்கை. இந்த நவீன உலகத்திலும் தீர்த்தமலையில் உள்ள புனித நீரின் ஆரம்பத்தை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இதுதான் தீர்த்தகிரீஸ்வரரின் சன்னதி.
இந்த இடத்தில் குரங்கின் தொல்லை அதிகமாக இருப்பதால் உணவுப் பொருட்களை கையில் எடுத்து செல்லாதீர்கள். இந்த கோயிலின் சிறப்புமிக்க வரலாறை அறிந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள முதிய முதியவர்கள் அடிக்கடி இந்த கோவிலை வந்து தரிசிக்கிறார்கள். கடைசியாக தெரிவது என்னவென்றால், ராவணனை ராமர் கொன்ற பிறகு இரண்டு இடத்தில் நீராடுகிறார். அதில் ஒன்று காசி மற்றும் Theerthamalai. அதனால் நீங்களும் Theerthamalai க்கு வந்து தீர்த்தத்தை பெறலாம்.